Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கம். நம்மோடு காங்கிரஸ் கட்சியினுடைய முன்னாள் தலைவர் திரு கே எஸ் அழகிரி அவர்கள் இணைந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கங்க.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல், நான் டைரக்டாவே வந்துடுறேன். அதிகாரத்தில் பகிர்வு, நிறைய தொகுதிகளை கேட்போம் அப்படிங்கிற ஒரு குரலை நீங்க எழுப்பியிருக்கீங்க. உங்களோடு சேர்த்து காங்கிரஸ் சட்டமன்ற தலைவர் ராஜேஷ்குமார், இன்னும் சில எம்பிக்களும் முன்வைக்கிறாங்க. இப்போ இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு, இன்னும் சொல்ல போனா நீங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தலைவரா இருக்கும் போது கூட இவ்வளவு வலிமையான குரல்கள் இல்ல, இருபத்தாறுல இவ்வளவு வலிமையான குரல் ஏன் வந்திருக்கு?
அதாவதுங்க, ஏன் இப்பன்னு கேள்விக்கு ஒரே பதில், தேர்தல் நேரத்துல தான் இதை கேட்க முடியும். தேர்தல் முடிஞ்ச பிறகா கேட்க முடியும்? அதிகமான தொகுதிகள் வேண்டும் என்று தேர்தல் நேரத்தில் தான் கேட்க முடியும், பேச முடியுமே ஒழிய தேர்தல் முடிந்த பிறகு அதிகமான தொகுதிகள் வேண்டும் என்றால் நீங்களே அதன் பிறகு பேட்டியில கேட்பீங்க, ஏன் சார் தேர்தல் தான் முடிஞ்சுட்டது இப்ப போய் கேட்குறீங்களா அப்படிங்க. அதனால இப்ப கேட்கறதுல ஒன்றும் தப்பு இல்லை.
ஆனா ஆட்சி அதிகாரத்துல பகிர்வு, நீங்க தலைவரா இருக்கும் போது இந்த மாதிரி கேட்டீங்களா? ஆட்சி அதிகாரத்துல பகிர்வு வேணும்.
கேட்டேனே, கேட்டேன் கேட்டேன் கேட்டோம் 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 கேட்டோம்
ஆனா என்ன சொன்னாங்க அப்போ?
சார், அது இப்ப தேவை இல்லைங்க. நான் என்ன சொல்றேன்னா, ஒரு அரசியல் கட்சி தேர்தல் நேரத்துல அதிக இடங்களை கேட்பது என்பதில் எந்த தப்பும் கிடையாது. நாங்க யாருக்கிட்ட கேட்கிறோம்? எங்க தோழமை கட்சிகிட்ட கேட்கிறோம், எங்க நண்பர்கள்ட்ட கேட்கிறோம், யாருக்காக நாங்கள் பணியாற்றுகிறோமோ அவர்களிடம் கேட்கிறோம்.
ம்
எங்களுடைய பணியாற்றுவதன் மூலமாக அவர்கள் முதலமைச்சர்களாக அரசாங்கத்தில் வர இருக்கிறார்கள். அப்பொழுது எங்களுக்கும் உரிய பங்கை தாருங்கள் என்று கேட்பதில் எந்த தப்பும் இல்லை, எந்த மன வருத்தமும் இல்லை, எந்த கஷ்டமும் இல்லை, இது எதிரான செயலும் அல்ல. நான் வந்து கொள்கை ரீதியான ஒருவன்.
சார் நான்
என்னால் உறுதியாக நம்ப முடிகிறது, இன்றைய கால சூழல்ல இந்த கூட்டணி என்பதுதான் ஒரு வலிமையான மதசார்பற்ற கூட்டணி. எனவே இந்த கூட்டணியில பணியாற்றுகிற எங்களுக்கும் உரிய இடம் வேண்டும் என்று கேட்பதில் எந்த தப்பும் கிடையாது.
சார் உங்களுக்கு நல்லா தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல இந்த மாதிரியான கூட்டணி ஆட்சி அப்படின்னு திமுக காங்கிரஸ் இடையில உருவாச்சுது. அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஆறுல அதற்கான சூழல் உண்மையாகவே இருந்துச்சு. ஆனா காங்கிரஸ் அதற்கு மோதல. ஆனா இருபத்தாறுல மட்டும் நீங்க அதிகமா மோதுறீங்க அப்படின்னா அதுக்கு பின்னாடி ஏதோ இருக்குது இல்ல? ஏன்னா ரெண்டு வாய்ப்புகளை உங்களுக்கு கொடுக்கப்பட்டுச்சு இல்ல?
பின்னாடி எல்லாம் ஒண்ணுமே இல்லை சார். பின்னாடி இருக்கிறது அதிக தொகுதிகள் வேண்டும் என்பதுதான். காங்கிரஸ் என்பது இரண்டு விதமான மனநிலையில் இருக்கிற ஒரு அரசியல் இயக்கமே கிடையாது. எப்பொழுதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உதவ வேண்டுமோ அப்பொழுதெல்லாம் நாங்கள் உதவி இருக்கிறோம். அதே போல எங்களுக்கு எப்பொழுதெல்லாம் உதவி தேவைப்பட்டதோ அவர்களும் செய்திருக்கிறார்கள். அதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லை, தப்பு இல்லை, எங்களுக்குள்ளார கருத்து வேறுபாடு கிடையாது. நாங்கள் கொள்கை ரீதியாக இணைந்திருக்கிறோம். எனவே நாங்கள் வந்து தேர்தல் நேரத்துல நாங்க வந்து மேலும் அதிகாரம் வேண்டும் என்று கேட்பதில் தப்பு இல்லை. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், பொதுக்கூட்ட மேடைகள்ல, ஆலோசனை கூட்டங்கள்ல முதலமைச்சருக்கு பக்கத்தில் நாங்களும் அமர்கிறோம், அமர்ந்து எங்களுடைய பணியை ஆற்றுகிறோம். அதில் நான் இன்னும் கொஞ்சம் அதிகமா நாங்க கேட்கறது என்னன்னா, மேடைகள்ல பக்கத்தில் அமர்கிற நாங்கள் மந்திரி சபையில ஏன் பக்கத்துல அமரக்கூடாது, எங்களுக்கு அதை நீங்க கன்சிடர் பண்ணணும்னு எங்களுடைய நண்பர்களிடம் கேட்கிறோம். நண்பர்கள்ட்ட கேட்கறதுல தப்பு இல்லை.
அதுக்கான அதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஆறுல எல்லாம் வரும்போது அப்போ நீங்க போஸே பண்ணலையே சார்.
அன்றைக்கு இருந்த மனநிலை வேறாக இருந்திருக்கலாம், சூழ்நிலை வேறாக இருந்திருக்கலாம். அந்த சூழ்நிலையை போய் நாங்க பிளாக் அண்ட் ஒயிட் கிட்ட சொல்ல முடியுமா? நீங்க வந்து இரண்டாயிரத்தி ஆறில் இருந்த சூழ்நிலை வேறு. எனவே அன்னைக்கு என்ன நடந்ததுங்கிறது எனக்கு தெரியும். ஆனா நான் அதை வந்து அது அதுல ஒன்றும் தப்பா எதுவும் நடந்துள்ள, பரஸ்பர நம்பிக்கையில் பரஸ்பர ஒத்துழைப்பில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு செய்தி அது. அதுல ஒன்றும் தப்பு இல்லையே
இந்த முறை நீங்க அதிகமா போட்டி போடுறதுக்கு உங்களுக்கு இன்னொரு ஆப்ஷனா vijay இருக்கிறாரு. அதனாலதான் எல்லாரும் ஒற்றை குரல்ல சொல்றீங்க இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு அப்படிங்கிறாங்களே.
சார். நாங்க வந்து அதுவும் குறிப்பாக என்னை போன்றவர்கள் அதை போன்ற சிந்தனையே எனக்கெல்லாம் வராது. நான் வந்து vijay இருக்காரு அல்லது வேற ஒருத்தவங்க இருக்காங்க, அதனால நம்ம பேரம் பேசலாம் என்று நினைக்கக்கூடிய மனநிலை உள்ளவனே அல்ல நான். நான் கொள்கை ரீதியாக வந்தவன், கொள்கை ரீதியாக வாழ்கிறவன். நான் இன்னைக்கும் உறுதியாக சொல்வேன், இன்றைய சூழல்ல, நான் காலமெல்லாம் சொல்ல, இன்றைய சூழல்ல திராவிட முன்னேற்ற கழகமும் அதனுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் மத சார்பின்மை என்கின்ற கொள்கையில உறுதியா நிக்கிறாங்க. அவர் பதவிக்கு வந்த இந்த நான்கு ஆண்டுகள்ல அவர் அதை சாதித்து காட்டியிருக்கிறார். மத்திய அரசோடு மோதி இருக்கிறார், கொள்கையை பேசி இருக்கிறார். அவருடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்துல ஓங்கி ஒலித்திருக்கிறார்கள். அவர்களைத்தான் நாங்கள் கணக்கில் எடுத்துக்க முடியுமே ஒழிய யாரோ புதுசா வந்திருக்கிறாங்கிறதுக்காக எல்லாம் காங்கிரஸ் போகாது, அதை விரும்பாது. நானே விரும்பல அதெல்லாம்.
நான் ஒரு பொதுவா உங்களுடைய ஒரு மூத்த அரசியல்வாதியா கேட்கிறேன். vijay எல்லா கட்சியும் விமர்சனம் செய்றாரு. அதிமுக விமர்சனம் செய்யறாரு, பாஜக விமர்சனம் செய்யறாரு, திமுக விமர்சனம் செய்யறாரு. ஆனால் தேசிய அளவுல காங்கிரஸ் கட்சி அவர் விமர்சனம் செய்யல. இன்னும் சொல்ல போனா ராஜேஷ்குமார் ஒரு விஷயம் சொல்றாரு, கட்சி தொடங்குறதுக்கு முன்னாடி திரு raghulgandhi எல்லாம் vijay சந்தித்தார், vijayக்கு இளைஞரணி பதவி கொடுக்கறது மாதிரி எல்லாம் பேசப்பட்டுச்சு அப்படிலாம் சொல்றாங்க. அப்ப ரெண்டு பேருக்கு இடையில ஒரு நட்பு இருக்கா சார், பரஸ்பர நட்பு?
சார், நட்பு எல்லார்கிட்டயுமே உண்டுங்க. இது என்ன ஒரு அரசியல் இயக்கத்துல நட்பு இல்லாமையா இருக்கும்? நீங்க வந்து நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த பொழுது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில இருந்தது. அதிமுகவில் இருந்த அமைச்சர்கள் எல்லோரையும் எனக்கு தெரியும், முதலமைச்சர் ஜெயலலிதாவை எனக்கு தெரியும். நீங்க வந்து அதனால வந்து ஒரு நட்பு இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? நான் என்ன சொல்றேன்னா, அதற்கும் இதற்கும் சம்பந்தமே கிடையாது. காங்கிரஸ் அப்படியெல்லாம் சிந்திக்கிற ஒரு அரசியல் இயக்கமே கிடையாது
சார். அப்போ vijay எப்பவுமே உங்க ஆப்ஷன் கிடையாதா?
உங்களுக்கு இது வந்து ஒரு கேள்வி, எனக்கு இது ஒரு கேள்வியே அல்ல. ஏன்னா நாங்க வந்து ஒரு கூட்டணியில இருக்கிறோம். அந்த கூட்டணி அகில இந்திய அளவில் இருக்கிற ஒரு கூட்டணி. எங்களுடைய தலைவர் raghulgandhi அதை உருவாக்கி இருக்கிறார். பொது உடைமை கட்சிகள், மேலும் மதசார்பற்ற அரசியல் கட்சிகள் அதில் இருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் அதில் மிக முக்கியமான பங்கு வகிக்கிறது.
முதலமைச்சர் அவர்களுக்கும் எங்களுடைய தலைவருக்கும் நெருங்கிய பழக்கம் இருக்கிறது. இந்த உரிமைகளின் அடிப்படையில் தான் நாங்கள் அதிகமான இடங்கள் கேட்கிறோமே ஒழிய, இன்னொரு கட்சி வந்திருக்கு அந்த கட்சிகிட்ட கேட்டு வாங்கிக்கலாங்கிற எண்ணமெல்லாம் காங்கிரசிற்கு கிடையாது. நிச்சயமாக எனக்கு கிடையாது. நான் அந்த நிலையில் பேச மாட்டேன். நான் வந்து கொள்கை சார்ந்த ஒரு மனிதன், கொள்கையை மீறி போகவே மாட்டேன்.
சரி. விஜயுடைய அரசியல் பயணத்தை எல்லாரும் கடுமையா விமர்சிக்கிறாங்க. ஆனா காங்கிரஸ் கட்சி விமர்சிக்கல. உங்களுக்கு விஜயுடைய அரசியல் வளர்ச்சியை எப்படி பாக்குறீங்க?
சார், இதுதான் நான் உங்களுக்கு திரும்பவும் சொல்றேனே, நாங்க வந்து மோடி தான். நாங்க மோடிக்கு எதிரான, மோடிக்கு கூட எதிரானதல்ல, பாரதிய ஜனதா rss எதிரான ஒரு கருத்துடைய அரசியல் இயக்கம். அதுல ஒத்த கருத்துடையவர்கள் எல்லாம் சேர்ந்து இருக்கிறோம்.
ம்.
உங்களுக்கு வந்து தொழில் ரீதியா விஜயை பத்தி கேள்வி கேட்கறதுல பலன் இருக்கு. எங்களுக்கு அதுல பதில் சொல்றதுல எந்த பலனும் கிடையாது. எங்களுக்கு அதுல விருப்பம் இல்லை, நாங்க அதை விரும்பவும் இல்லை. ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கிற உரிமை எல்லோருக்கும் இருக்கிறது. அவரும் ஆரம்பித்திருக்கிறார். அவர் அதை தொடர்ந்து நடத்தணும், அந்த கொள்கையில அவர் உறுதியா இருக்கணும், இந்த கரடுமுரடான பாதையை அவர் கடந்து வர வேண்டும். இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம். காங்கிரஸ் நூறாண்டு காலமாக இருக்கிறது, திராவிட முன்னேற்ற கழகம் ஐம்பது ஆண்டு காலமாக இருக்கிறது. இதெல்லாம் தான் வரலாறு. இந்த வரலாறுடைய அரசியல் கட்சிகள் தான் இப்ப இணைந்து இதை செய்கிறோம். எனவே அதுக்கு நீங்க கேட்கிற கேள்விக்கு நாங்கள் பதில் சொல்லக்கூடிய நிலையில் இல்லை, தேவையும் இல்லை.
நிறைவா ஒரே ஒரு விஷயம் தான் சார் நான் கேட்கிறேன். ஒருவேளை நீங்க சொல்லக்கூடிய அதிகாரத்தில் பகிர்வோ உங்களுக்கு இருபத்தைந்து தொகுதிகளுக்கு மேலேயோ கிடையாது. இந்த தொகுதிகள்ல இருபத்தொன்னுல எப்படி நீங்க தேர்தலை கண்டெஸ்ட் பண்ணீங்களோ, நீங்க அதிகாரத்துக்கெல்லாம் ஆசைப்படக்கூடாது அப்படின்னு சொல்ற பட்சத்தில் காங்கிரஸ் என்ன செய்யும்?
ஏன் நீங்க அது மாதிரி நெகட்டிவாவே திங்கிறீங்க? இப்படி நினைச்சு பாருங்களேன். நாங்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அவர்கள் கொடுத்து நாங்களும் வெற்றி பெற்று எங்களுடைய கூட்டணியும் வெற்றி பெற்று நாங்களும் அமைச்சரவையில் பங்கு வகித்தால் அது உங்களுக்கு எவ்வளவு மகிழ்ச்சி. ஏன் நீங்க பாசிட்டிவா திங்க் பண்ணாம நெகட்டிவாவே திங்க் பண்றீங்க? நான் சொன்ன மாதிரி திங்க் பண்ணுங்க, நல்லதே நடக்கும்.
நன்றி, நன்றி சார்.
நன்றி, நன்றி, நன்றி.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில சந்திக்கலாம்.